ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணையை பற்றிய ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை துணை நேரடியாக சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை இப்பொழுது என்னிடம் ஒரு வேண்டுதலாக வைத்திருக்கிறார்கள். அந்த வேண்டுதலை பற்றி இப்பொழுது உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. நீ நினைக்கலாம், varahi என்னுடைய துணையை உன்னை நம்பி உன்னிடத்தில் சொன்ன ஒரு விஷயத்தை நீ எப்படி ரகசியம் காக்காமல் வெளியில் சொல்ல துணிந்து விட்டாய் என்று. இத்தனை நாட்களும் அது ரகசியமாகத்தான் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது உனக்கு இருக்கின்ற மனநிலையில் இந்த விஷயத்தை பற்றி தெரிந்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கையில் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதனை உன்னால் உணர முடியும் என்பதால் தான் உன் varahi நான் உன்னிடத்திலேயே அந்த விஷயத்தை பற்றி சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். சில நேரங்களில் ஒரு சில சூழ்நிலைகள் உனக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டமாக நான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீ உடனே உன் வாழ்க்கை மீது இருக்கின்ற பிடிப்பானது இல்லாமல் போய்விடும். இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்கின்ற மனநிலைக்கு எல்லாம் நீ வந்து விடுகிறாய் அல்லவா? இது போன்ற மனநிலையில் நீ இருக்கும்போது இந்த varahi அதனை பார்த்து கொண்டு அப்படியே விட்டுவிட முடியாதல்லவா? ஏனென்றால் என் குழந்தையே, உன் வாழ்க்கை நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மனநிலையை கொண்டு வந்து சேர்க்கின்றது. சில நாட்கள் எல்லாம் நல்லபடியாக சென்று கொண்டிருக்கின்றது. நம் வாழ்க்கை மிகவும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய். மற்றொரு பக்கம் கஷ்டம் வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையே வேண்டாம், இதை விட்டு விலகி சென்று விட வேண்டும் என்று நினைக்கின்றாய். வாழ்க்கை என்ற பயணத்திற்குள் வந்துவிட்ட பிறகு ஒரு துணை உன்னை நம்பி இருக்கும்போது என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன நஷ்டம் வந்தாலும் அதனை நீ ஏற்றுக்கொண்டு பழக வேண்டும். கஷ்டம் வந்தால் வாழ்க்கையை விட்டு ஓட நினைப்பதும், சந்தோஷம் வந்தால் வாழ்க்கையை வாழ நினைப்பதும் நியாயமற்றது. சூழ்நிலைக்கு ஏற்ப யாரும் தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ளக்கூடாது. என்னாலும் இதுதான் வாழ்க்கை என்று முடிவான பிறகு அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும். கஷ்டம் வருவது அந்த வாழ்க்கையில் ஒரு அங்கம்தான் என்று நினைக்க வேண்டும். ஒரு நாளும் வாழ்க்கை முழுவதுமே உனக்கு கஷ்டமாகி விடாது என்பதனை நீ நம்ப வேண்டும். அதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் தான் இன்று இந்த varahi யின் அந்த ரகசியத்தை உடைக்க வைத்திருக்கிறது என்ற விஷயத்தை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே இங்கு இருக்கிறவர்கள் எல்லோரும் ஒருவருடைய மனதினை பார்ப்பது கிடையாது. யார் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதும் கிடையாது. மாறாக அந்த சூழ்நிலையில் அங்கு என்ன நடக்கிறதோ அதை வைத்து அவர்கள் யார் என்பதை தீர்மானித்து விடுகிறார்கள்.
உண்மையில் நல்ல குணங்கள் கொண்டவர்களாக சிலர் இருக்கலாம். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக அவர்கள் மிக கெட்டவர்களாக உன் முன்னால் இந்த காலமானது சித்தரித்து காட்டிவிடும். இது போன்றல்லவா உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கும் பொழுது உனக்கு மிகவும் வேதனையை கொடுத்து இருக்கிறது. நான் உனக்கு இதையெல்லாம் உணர்த்துவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, இதுவரை வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நீ முதலில் கடந்து வர பழக வேண்டும். எப்பொழுது சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருந்தாலோ என்னவோ உன்னுடைய வாழ்க்கை துணையும் சிறிது மனவேதனையில் தான் இருக்கின்றார். அவர் என்னிடத்தில் சொன்ன ரகசியம் என்னவென்றால், நீ ஒரு நிமிடம் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி உன்னுடைய துணையை நினைத்து கொண்டு நிச்சயமாக இதை கேட்க வேண்டும். உன் varahi சொல்கின்ற வாக்கில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். உன்னுடைய துணையானது என் முன்னால் வந்து நின்று கொண்டு சொன்ன விஷயங்கள் என்ன தெரியுமா? varahi, நான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என்னுடைய மனதிற்குள் இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று மிகப்பெரிய கனவு ஒன்று இருக்கிறது. என்னுடைய கனவு பலிக்கப் போகின்ற நேரத்தில் என்னை சுற்றி ஏதேதோ விஷயங்களும் கஷ்டங்களும் நடந்து விட்டது. இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் நான் தவித்துக் கொண்டிருந்தேன். அந்த சூழ்நிலையிலிருந்து என்னுடைய வாழ்க்கை துணைதான் எனக்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக நின்று கொண்டிருந்தார்கள். என்னுடைய முதுகெலும்பே என்னுடைய வாழ்க்கை துணைதான். அவர்கள் இல்லாமல் என்னால் இங்கே எதையும் செய்திருக்க முடியாது. ஆனால் அவர்கள் கொடுத்த ஊக்கத்தினால் நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நான் கடந்து வந்து விட்டேன். அவர்கள் கொடுத்த அந்த ஊக்கத்தினால் நல்ல விஷயங்களை எல்லாம் இப்பொழுது செய்ய தொடங்கிவிட்டேன். இப்பொழுது அவர்களுக்கும் எனக்கும் இருக்கின்ற சில கருத்து வேறுபாடுகளினால் சில பிரிவினைகள் அவ்வப்பொழுது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த பிரிவினை என்பது என்னால் சிறிதளவு கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நானும் அவர்களை என்னிடம் எப்படி முரண்டு பிடிக்கிறார்களோ அது போலவே கோபத்தோடு இருப்பது போல நடித்து கொண்டிருக்கின்றேன். நான் கோபப்படாமல் சென்று விட்டால் நமக்கென்று உணர்ச்சிகள் இல்லை என்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அல்லவா? அதனால்தான் நானும் கோபப்பட்டது போலவே இருந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் அவர்களின் எண்ணங்கள் எனக்கு கோபத்தை அதிகமாக உண்டாக்கி விடுகிறது. நான் அவர்களை வெறுத்து ஒதுக்குகிறேன் என்று மனதளவில் தானாகவே நினைத்து கொண்டு அவர் வருத்தம் அடைந்து கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்தில் நான் சமாதானப்படுத்த முயற்சி செய்தால் கூட ஏனோ என்னால் அது முடியாமல் போய்விடுகிறது. நானும் இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணினாலும் என்னால் முழுவதுமாக அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியவில்லை. சில நாட்களில் அதுவும் வெறுத்து போய்விடுமோ என்று பயமாகவும் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக எல்லாம் வாழ வேண்டும். என் குடும்பத்தோடு மனநிறைவாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன். சந்தோஷம் வரும்போது மனநிறைவு என்பது தன்னுடைய சொந்த மனநிலையை பொறுத்தளவு. அதனால் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கவிட்டாலும் எனக்கு மனநிறைவான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும். அந்த நிம்மதியை தேடித்தான் நான் அலைந்து கொண்டிருக்கின்றேன்.
எனக்கு சிறிது காலம் கொஞ்சம் கொடுங்கள். என்னுடைய வாழ்க்கையை நான் மகிழ்ச்சிகரமாக நிச்சயமாக மாற்றி கொடுத்து விடுவேன். என்னுடைய குடும்பத்தை நான் பார்த்து கொள்வேன். அதுவரை வருகின்ற சிக்கல்களில் வருகின்ற பிரச்சனைகளில் எதிலும் கஷ்டங்களிலும் எனக்கு துணையாக இருக்கச் சொல்லுங்கள். நான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எளிமையாக கடந்து வந்து விடுவேன். அதுவரை என்னை நம்பி உன்னை அதாவது என்னை ஊக்கப்படுத்த சொல்லுங்கள். varahi என்று என்னிடம் வேண்டுதல் செய்தால் என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் அவர்களுக்கு தவறாக இருப்பது போல தோன்றினால் அதற்கு எந்த ஒரு சூழ்நிலையுமே நான் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறேன் என்று அவர்கள் மனதார நினைக்கின்றார்கள். தன் மீது தவறு இல்லை என்றாலும் அவர்கள் மன்னிப்பு கேட்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக தொடர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவையெல்லாம் சில காலமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கிடைத்து கொண்டே இருக்கிறது என்று வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார்கள். அவர்கள் மனதில் இருப்பது மன நிம்மதி தேவை, மன நிறைவு தேவை. எனவே இந்த வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும் அதை வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டிய காலங்கள் இதுதான். எது கிடைத்திருக்கின்றதோ அதை பெரிதாக நினைத்து கொண்டு அதனோடு சேர்ந்து வாழ வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் வாழ்க்கையில் நடக்கின்ற சில கஷ்டங்களுக்காக அதை தள்ளிவிட்டு ஒருபோதும் சென்றுவிடக்கூடாது. குடும்ப உறவுகளுக்குள் எப்பொழுதும் ஒற்றுமை வேண்டும். அவர் சொன்ன விஷயத்தில் முக்கியமானது உன்னிடத்தில் அவர்கள் கோபம் கொண்டாலும் மனதிற்குள் எதுவுமே ஒரு நாளும் வைத்தது கிடையாது. என்னுடைய வாழ்க்கை துணை காலம் முழுவதும் என்னோடு பயணிக்கக்கூடியவர்களை பற்றி ஒரு நாளும் தீய எண்ணங்களை வளர்த்தது கிடையாது. அதனால் நான் எந்த அளவிற்கு அன்போடு அவர்கள் மீது இருக்கின்றேனோ அதே அன்போடு அவர்களும் இருப்பார்கள் என்று நீ நம்பக்கூடாது. ஆகையால் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானவற்றை எல்லாம் நான் செய்து தருகின்றேன். உன்னை பெரிய அளவில் வெற்றியடைய செய்கின்றேன். அதற்கு நான் சொல்லும் வழிகளை நீ பொறுமையாக எதிர்கொண்டு வா. நிச்சயமாக எல்லாவற்றிலும் நான் உனக்கு துணையாக இருந்து எல்லாவற்றையும் நான் தனியாக இருந்து உனக்கு நான் வழிநடத்தி செல்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.